Omsritara நேயர்களுக்கு வணக்கம். தீப தீட்சை அப்படின்னு ஒன்று இருக்கு. என்னது அது அப்படின்னா, தீப தீட்சைக்கு நீங்க யாரையும் தேடிக்க வேண்டாம், யாரும் உங்களுக்கு தீட்சை கொடுக்க வேண்டாம், நீங்களே அதை எடுத்துக்கலாம். ஆனா இது வந்து பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா ரொம்ப பலன் அதிகம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கும். நானுமே நிறைய ரொம்ப முன்னாடியெல்லாம் வந்து டெய்லியுமே பண்ணிட்டு இருந்தேன். யார் வேணாலும் பண்ணலாம். அதற்கு ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இதை வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல, பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது மூணு மணிலேருந்து என்ன எப்போ வேணாலும், ஆறு மணிக்குள்ள இல்லை அஞ்சரை மணிக்குள்ள எப்போ வேணாலும் பண்ணலாம். மூணு மணிக்கு எழுந்து, ஆனால் குளிக்கணும், குளிக்காமலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் நாலு மணிக்கு எழுந்தாலும் சரி, இல்லை அஞ்சு மணிக்கு எழுந்தால் கூட குளிச்சுட்டு பண்ணுங்க. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் என்னெல்லாம் ரெஃப்ரெஷ் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டு பூஜை அறையில் போயிட்டு, இல்லை பூஜை அறை தான் போகணும்னு இல்லை, உங்களுக்கு வந்து உங்கள் ரூமில் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா அதுவே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு விளக்கு எடுத்துக்கணும். அந்த விளக்கு அகல் விளக்காக இருந்ததுனால பணம் கொடுத்து பிராஸில் வாங்க முடியாதுன்னா அகல் விளக்கே போதும். அகல் விளக்கே உங்கள் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றணும். இல்லை என்னால் முடியும் அப்படின்னு சொல்லும்போது குத்து விளக்கு வாங்குறதா இருந்தாலும் ஓகே, தரையில் உட்காந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் சேரில் உட்காந்தாலும் ஓகே தான். தரையில் உட்காரும் பட்சத்தில் நீங்கள் ஒரு விரிப்பு விரிச்சுட்டு உட்காந்துக்கணும். அந்த விரிப்பு ஒரு துணியாக இருந்தாலும் ஓகே, தர்பப்பாயாக இருந்தால் இன்னும் நல்லது. தர்பப்பாய் வந்து நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாயிலேயே கிடைக்கும். அந்த தர்பப்பாயை சின்னதாக உட்கார்றதுக்குன்னு அந்த வாங்கி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு உங்கள் நீங்கள் உட்காரும்போது உங்கள் கண்ணு அளவுக்கு அந்த தீபம் இருக்கணும், அந்த தீப ஒளி இருக்கணும். அதனால நீங்கள் குத்து விளக்கு வாங்கும்போது அந்த அளவிற்கு வாங்குங்க. இல்லை அந்த சமமான அளவுக்கு ஒரு ஸ்டூல் போட்டு அந்த தீபம் உங்கள் கண்ணு இதுக்கு நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். எப்படி வசதியோ, ஆனால் அந்த தீபம் வந்து அந்த ஒளி வந்து உங்கள் கண்ணுக்கு நேராக இருக்கணும். இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்ன நீங்கள் ஐயோ மனதை ஒருநிலைப்பட அப்படிலாம் எதுவும் யோசிக்காம வெறும் அந்த ஒளியை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அதுவே ஒரு கிளென்சிங், அதுவே வந்து ஒரு தூய்மையாக்கும் செயல், சரியா? ப்ளஸ்ஸு இதை பார்க்க பார்க்க மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும். என்ன இது வந்து திராத்தக்குன்னு சொல்லுவாங்க நம்ம நார்த் இந்தியாவில். நம்ம இந்த ஒளி ஜோதியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ஆன்மீகத்தில் போகிற ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருந்தால் முதல் பாடமே வந்து இந்த தீப தீட்சை தான். முதல்ல அந்த ஒளிக்கிட்ட இருந்து தான் நம்ம முதல்ல தூய்மை அடைந்து அதுலேருந்து சக்தியை எடுக்க போகிறோம். அப்போது அந்த அந்த தீபத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துட்டே இருக்கும்போது முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படிதான் இருக்கும். ஆனா முதுகெலும்பு நேரா தான் இருக்கணும். நல்லா கூன் போட்டு இப்படி உட்காந்துக்க கூடாது. நல்லா முதுகெலும்பு நேரா இருக்கணும், ஸ்ட்ரெயிட்டா இப்படி உட்காந்துக்கணும். நான் இப்படி சேர்ல அப்படி இல்லை லெத்தார்ஜிக்காக சாஞ்சு சாஞ்சிருக்கேன். பட் நீங்க வந்து நல்லா ஸ்டிஃப் பாடி, ஸ்ட்ரெயிட்டாக முதுகு தண்டு நேரா இருக்க வச்சுட்டு அதை பார்த்துட்டே இருக்கணும். வேற ஒன்றும் வேண்டாம். நீங்க கற்பூரம், ஊதுவத்தி எதுவுமே வச்சுக்க வேண்டாம். வெறும் இந்த விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்கையே பார்க்கணும். அப்படியே அந்த ஒ ஜோதியை மட்டும் பார்க்கணும். முதல் நாள் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ரெண்டாவது நாள் கொஞ்சம் பழகும், மூணாவது நாள் ஓகேவா இருக்கும். நான்காம் நாள்ல இருந்து அந்த ஜோதியில இருந்து அந்த ஜோதியை பார்த்துட்டே இருக்கும்போது அதுல ஒரு அந்த ஜோதியை ஒரு அவுட்லைன் மாதிரி ஒரு கலர் தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல ப்ளூ தெரியலாம், க்ரீன் தெரியலாம், ரெட்டு தெரியலாம். அந்த மாதிரி அந்த ஜோதியில அந்த கலர் மாறிட்டே வரும். அதாவது ஜோதி இருக்கும் எல்லோ கலர்ல இந்த தீபம், அதனை சுற்றி இருக்கும் ஒரு வெளிப்புறமா இருக்கக்கூடிய ஒரு கலர், அது வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிட்டே இருக்கும். அப்போ போக போக அப்படியே இப் இப்போ இவ்வளோதான் ஜோதினா அந்த ஜோதியை பார்த்துட்டே இருக்கும்போது போ இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய தாக்கம் பெருசாயிட்டே இருக்கும். அந்த சர்க்கிள் பெருசாயிட்டே இருக்கும். அந்த வளையம் வந்து ஜோதியின் வளையம் பெருசாயிட்டே வரும். போக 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 நீங்கள் அப்படியே எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே க்ரீனா, ப்ளூவா, ஆரஞ்சு, ரெட்டு, அப்படியே எல்லா கலரும் அதில் வந்து அப்படியே வானவில் மாதிரி உங்களுக்கு போக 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 தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தெரிய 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 என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்குள்ள இருக்கிற தீய சக்திகள், டாக்ஸிக்ஸ் சொல்கிறோம்ல, அதெல்லாம் வெளியில வந்துட்டு உங்களுக்கு மனதை தெளிவுபடுத்தும் ஒன்று. ரெண்டாவது நம்மளுக்கு வந்து கிட்ட பார்வை, தூர பார்வை இதெல்லாம் கூட சரியாகும். கண் பார்வை அப்படி ஒரு உடலெல்லாம் ஆரோக்கியமா அப்படி இது ஃபேஸ், உங்க ஃபேஸே நல்ல தேஜஸா ஆயிடும், நல்லா ஜக ஜகன்னு. அதே மாதிரி ஒரு புது புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தெம்பு கிடைக்கும். ஆன்மீக பயணத்துல இருக்கிறவங்களுக்கு செம்மையா அந்த பவர் க உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு டக்கு டக்குன்னு இன்ட்யூஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். புதுசு புதுசாக எவ்ரிடே ஒரு புது புது விஷயம் நம்மளுக்கு, ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிடம் பண்ணால் போதும். ரொம்ப ஒன் ஹவர் டூ ஹவர் இல்லை ஆஃப் அன் ஹவர்லாம் பண்ண வேண்டாம். பதினஞ்சே நிமிஷம் டெய்லி பண்ணிட்டே வாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயங்கள் எல்லாம் வெளியில வந்து ஏதாவது ஒரு கெட்ட எண்ணங்களோ கெட்ட தாட்ஸ் இதெல்லாமே கிளியர் ஆகும். கிளியர் ஆன பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆன்மீகத்துக்குள்ள போகிறது, அந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடிய சில பேருக்கெல்லாம் வீடியோ மாதிரி ஓடும். சம் சில பேருக்கு ரொம்ப ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த தீபத்திலேயே அந்த தீபத்திலேயே அஞ்சனம் தெரியும். சம்டைம்ஸ் அந்த தீபம் வந்து சில பேருக்கெல்லாம் பேச ஆரம்பிக்கும். பேசுறான்னா லிட்ரலா உட்காந்து எப்படி இருக்க, அந்த சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டியா, அப்படி கிடையாது. நீங்க உங்க மனதில் எழும் கேள்விக்கு அந்த தீபம் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்லும். சில பேருக்கு வந்து அந்த தீபம் அப்படியே பெருசாக எரியிற மாதிரி இருக்கும், இல்லை கம்மியாக எரியும் சில கேள்விகளுக்கு, சில தீ இதுக்கு பிரகாசமாக இருக்கும், அப்படியே கலர்ஸ் கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க கொஞ்ச நாளே. ரொம்ப இதுக்குன்னு நீங்கள் அப்படியே ஒரு வருஷமா பத்து வருஷமா தவம் இருக்கணும்லாம் அவசியமே கிடையாது. சில பேருக்கெல்லாம் பதினோரு நாள்லயே கூட அவங்க வந்து தீபத்துக்கிட்ட அஞ்சனம் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. எனக்கு ஆன் இதுக்கு ஆன்சர் சொல்லு, அதுக்கு ஆன்சர் சொல்லு, அப்படிலாம் கூட செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் பக்தி பரவசத்தோடு இருக்கணும். அதுக்குன்னு பக்தி பரவசம் எப்போ பார்த்தாலும் இந்த அப்படி இப்படின்னு சாமி சாமின்னு இருக்கணும்னு நான் சொல்ல வரல. மனது தூய்மையாக இருந்தாலே பக்தி பரவசம் தானே. நல்ல விஷயங்கள் செய்கிறது, கோயிலுக்கு போகிறது, பூஜை புனஸ்காரம் பண்ணுறது, நிறைய பேர் இருக்காங்க. இப்போல்லாம் அப்படியே மாறுது. அவ்வளோ பேர் வந்து பக்தியில் ஈடுபடும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஈடுபாடு இருக்கவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இவங்க இப்படி, அவங்க அப்படி, இல்லை அவங்க உங்கள் பின்னாடி என்னென்ன விஷயங்கள் செஞ்சுருக்காங்க கூட. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், அவங்க அவங்க அப்படியே ஒரு ஸ்கெட்ச் மாதிரி அந்த தீபத்துக்குள்ளே பார்த்தாங்க, எப்படி வந்து அவங்களுடைய சொந்தக்காரர்களே அவர்களை எப்படி வீழ்த்தணும்னு நினச்சாங்கன்னு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு பெருசாக மந்திரங்களோ மந்திர உருக்களோ ஒன்றும் தேவையில்லை. தேவைப்பட்டால் ஓம் சொல்லிக்கலாம். பட் நீங்கள் அந்த கான்சன்ட்ரேஷன் பார்க்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஜென்ரலாக நீங்கள் அதை முடித்த பிறகு நீங்கள் என்ன மந்திரம் சொல்கிறீங்களோ, எவ்ரிடே நீங்கள் வந்து டெய்லியுமே தினமுமே மந்திரம் சொல்கிற பழக்கம் இருந்ததுன்னா அதையும் சொல்லலாம். பெரும் அளவில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு இது துணை வரும். உங்களுக்கு மனது தெளிவடையும் போது உங்கள் மனதுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், இல்லை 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 இது சரியில்லை, எங்கேயோ இது இடிக்குது, இது பண்ணக்கூடாது அப்படின்னுங்கிற மாதிரி கூட உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ அதனால் இது ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் பெருமளவில் குழப்பமாக இருக்குது, எனக்கு டெசிஷன் எடுக்க முடியலங்க. அன்றைக்கி ஒரு குழந்தை வந்தா என்னால் வந்து எனக்கு இந்த என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, என்ன ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது, என்னை என்னை ரொம்ப அழுத்துற மாதிரி இருக்குது, எனக்கு என்னால் இருக்க முடியல, அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தால் நான் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவையா அப்படின்லாம் சொல்லும்போது நான் முதல்ல ம மனம் ரொம்ப குழப்பமாக இருக்குது, இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் ஒரு நிர்ணயம். அப்ப மாதிரி வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல முடங்கிட்டீங்க, உங்களால் ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியலன்னா இந்த இது பண்ணி பாருங்க. ரொம்ப நாள் கூட வேண்டாம், பதினோரு நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள்லேயே உங்களுக்கு மனம் தெளிவடைய ஆரம்பிச்சிரும். அதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும்.